அக்கா வணக்கம்ங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
அண்ணா, இந்த palarasan நம்ம கடையில் எவ்வளோ வருஷமாக விற்பனை பண்ணுறீங்க?
ஆ, நாங்கள் ஒரு 15 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். 15 வருஷமாக.
15 வருஷமா.
ஆமாம், அந்த பாருங்க, நான் அப்போக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் தயார் பண்ணுறது.
பார்க்கலாமாண்ணா? கிண்டி விடலாமா?
நல்லா ஐஸ் கட்டி போட்டு, பழங்கள் போட்டு, நல்லா தெளிவான முறையில், சுத்தமான முறையில், சுகாதாரமான முறையில், நல்லா தெளிவாக.
ம். ஆ ஆ ஆ.
அதாவது இந்த ட்ரம்மு காலியானோன்னா அடுத்த ட்ரம்மு போடுவோம்.
ஓ சரி சரி சரி.
போட்டுலாம் ஸ்டாக் வைக்க மாட்டோம். அப்போக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக.
ஆனால் இப்போ palarasan இதில் நீங்கள் சேர்க்கிற பொருட்கள் என்னென்ன பொருட்கள், என்னென்ன பழம்?
ஆ ம்
சில கடைகளில் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து வாழைப்பழத்தை மட்டும்தான் போடுவாங்க. முடிஞ்சால் ஏதாவது இன்னொரு பழம் சேர்த்துருப்பாங்க. நிறைய பழங்கள் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் என்னென்ன பழம் போடுவீங்க?
வாழைப்பழம், இப்போ மாம்பழம் சீசனால மாம்பழம், ரெகுலர் ஆப்பிள், திராட்சை, மாதுளை, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், இவ்வளோ போனால் ஒரு பேரிச்சம்பழம் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்போதைக்கு போடலை. ஆமாம், நல்லாயிருக்கும், இப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆ ஆ.
மக்கள்கிட்ட விரும்பி சாப்பிட்றாங்க. நாங்கள் ஒரு 10 வருஷமாக 5 ரூபாய்க்கு தான் போட்டோம்.
5 ரூபாய்க்கு.
இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருஷமாக தான் 10 ரூபாய்க்கு போடுறோம்.
ஆ ஆ
இப்போ 10 ரூபாவும் கட்டாதான், ஆனால் மக்களுக்காக ஒரு சேவையாக இதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஆமாம், இது கரெக்டாக 200 மில்லி, 200 ml.
ஆனால் இந்த கிளாஸ் எவ்வளோ அளவுண்ணா? 200 milli. இந்த அளவு வந்து இப்போ 10 ரூபா.
ஆமாம், 200 மில்லி. ஆ, 10 ரூபா. ம், இது 5 ரூபா.
முன்ன இதே அளவு தான் 5 ரூபா.
5 ரூபாய் 11 வருஷம் கொடுத்தோம். ஆமாம் ஆமாம், பெரிய கிளாஸ்.
பெரிய கிளாஸ். இதுக்கு 5 ரூபாய்க்கு கொடுத்தீங்களா?
ஆ ஆமாம், இப்போ வந்து விலைவாசி கூட எல்லாம்.
ஆ. இப்போ நீங்கள் சின்ன வயசில் முதல்ல பழரசத்தை எங்கே என்ன விலைக்கு சாப்பிட்டீங்க?
ஆ ம், நான் 25 பைசா குடிச்சிருக்கேன் தூத்துக்குடியில்.
25.
ஆமாம், palarasan பால்ராஜ் நல்லா சொல்லி கடையில் 25 பைசா நான் குடிச்சிருக்கேன்.
ஆ ஆ
ஆமாம், இதோட நான் நல்லா இதே கிளாஸில் நல்லாயிருக்கும்.
ஆ.
ஆமாம், அதுலேருந்து சரி நம்மளும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் palarasan போடணுங்கிற ஒரு ஆசையில்.
சரி.
ஆமாம், நம்மளால சென்னையில் கடையில் இருந்தோம். இப்போ இங்கே வந்தாலும் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் போட்டாச்சு.
ம். சரிண்ணா.
ம் ம்
இப்போ நிறைய குழந்தைகளுக்கு எவ்வளோதான் கூல்ட்ரிங்க் சாப்பிட்டாலும், அதாவது முன்ன உள்ள குழந்தைங்களுக்கு பழரசங்கிறது ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும்.
ஏதாவது பழரசத்தை அவங்களுக்குலாம் வந்து விரும்பி ஏதாவது ஒரு ஊருக்கு போனாலே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி முத முதல்ல நீங்கள் வந்து விரும்பி பழரசத்தை சாப்பிட்ட பிறகு மறுபடியும் மறுபடியும் சாப்பிட உங்களுக்கு தோணி இருக்கும் அந்த டைம்லாம்.
ம் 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 ஆமாம், அது நான் உண்மையிலே நான் அங்கேருந்து palarasan குடிக்கிறதுக்குன்னே நாங்கள் தூத்துக்குடி போயிருக்கேன்.
அந்த காலகட்டம்லாம் எப்படி இருந்துச்சு? ஓ, palarasan குடிக்கவே ஆ
குடிக்கிறதுக்குன்னே. அதாவது எங்கள் அப்பா கமிஷன் வியாபாரம் பார்த்தாங்க.
ஆ
அப்போ வசூலுக்கு போகும்போது palarasan குடிக்கிறதுக்குன்னு ஒரு 50 பைசா 1 ரூபா பைக்கில் வச்சுக்கிறது.
ஆ
போய் ஒரு குடி, பிறகு ரெண்டாவது குடிக்கிறது.
ஆ ஆ
அதோட டேஸ்ட்டாக அந்த ஆப்பிள். கிராமத்தில் அப்போ ஆப்பிள்லாம் ரொம்ப ரேர், பார்க்க முடியாது.
ஆ
அந்த ஆப்பிள் சாப்பிடணும், திராட்சை சாப்பிடணும், palarasan ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. இப்போ palarasan குடிக்கும்போது அதில் உள்ள ஒவ்வொரு பழமும் நம்ம வாயில தட்டுப்படும்.
ஆ ம்
அப்போ அந்த சுவையெல்லாம் ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
சிலர் மாதுளை போட்டிருப்பாங்க.
மாதுளை போட்டிருக்கேன். ஆமாம், மக்களை விரும்பி நம்மகிட்ட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ ஆ ம். சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
ஆ.
இதில் வந்து உங்கள்கிட்ட எல்லாருமே நேச்சுரலாக தான் இருக்கும். நாங்கள் வந்து கலப்படம் எதுவுமே இருக்காது.
கிடையாது.
ஆமாம், அரசு சொல்கிறபடி லைட்டாக நம்ம கலர்லாம் நம்ம அதிகமாகலாம் போட மாட்டோம்.
ஆ ஆ ஆ.
ஆமாம், ஒரு சுகாதார முறையில் போட்டிருப்பாங்க.
சிலர் வந்து கொஞ்சம் சுகாதாரம் இல்லாத பழங்கள்லாம் சேர்ப்பாங்க. ஆ
நம்மகிட்டலாம் அப்போ இப்போ இன்றைக்கி பழம்லாம் உள்ளே தான் இருக்குது.
ஆ ஆ
அவர் பழம்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆமாம், அதுக்காக எந்த விதமான இது டேமேஜ் எங்களுக்கு பழக்கடை கிடையாது.
ஆ.
நாங்கள் பழம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து தான் போடுறோம்.
சரி சரிண்ணா.
ஒருத்தவங்க பழக்கடை வச்சுருப்பாங்க, டேமேஜை உள்ளே போட்டுருவாங்க.
ஆ சரி சரிண்ணா.
நமக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏதோ ஆமாம், மக்களுக்கு சேவை செய்யணும், அவ்வளோதான்.
ஆ சரிண்ணா.
ஆமாம், இப்போ 10 ரூபாய் விற்கும்.
ஆனால் 5 ரூபாயிலேருந்து இப்போ 10 ரூபா.
ஆமாம், லாபம் குறிக்கோள் இல்லை, மக்கள் சேவை தான் எங்களுக்கு குறிக்கோள்.
ஆ ஆ.
ஆமாம்,
ஆனால் இப்போ உங்கள் கடையில் பழரசத்தை குடிக்கிறதுக்குன்னே ரெகுலர் கஸ்டமர்.
நிறைய இருக்காங்க இந்த கிராமத்தில் சுற்றப்படினா பழரச கடைகள் நம்ம தான்.
ம்.
அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கியிருக்கேன், இன்னும் வாங்கணும்.
ஆ
ஆமாம்,
சரிண்ணா. ஆனால் எனக்கு ஒரு 50 ரூபாய்க்கு பார்சல் பண்ணிடுங்க.
ஆ பார்சல் பண்ணி.
கவர் பிளாஸ்டிக் டம்ளர் எதுவும் இருக்குமாண்ணா? ஆ சரி.
ஆ சரி.
என்ன ஐயா? அண்ணா இங்கே வாங்கண்ணே. அண்ணே இதில் palarasan இருக்குது, ஒரு 5 பேர் சாப்பிடலாம், சாப்பிட்ருங்க வாங்க. palarasan ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, சாப்பிட்ருங்க. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கீங்களா?